கணித மேதை ராமானுஜத்தின் நினைவு தினமான இன்று அவரது சாதனை பதிவுகளில் சிலவற்றை இப்போது பார்க்கலாம்.
கணிதத்தின் துருவ நட்சத்திரங்கள் என சிலரை கணித உலகம் போற்றுகிறது. அப்படிப்பட்ட சிலரில் முக்கியமானவர் ஸ்ரீனிவாச ராமானுஜன். துணிக்கடையில் அக்கவுண்டன்ட் வேலை பார்த்த அவரது தந்தையார் ராமானுஜத்தின் இளம் வயதிலேயே காலமாகிவிட்டார். ஈரோட்டில் பிறந்த ராமானுஜன் கும்பகோணத்தில் பள்ளிக் கல்வியை முடித்தார். பள்ளி பருவத்திலேயே பல நேரங்களில் அவரை வீட்டில் பார்க்க முடியாது. கோயில் வளாகங்களில் சுற்றித் திரியும் ராமானுஜன் சாக்பீஸால் பலவித கணக்குகளை அங்கே போட்டு பார்ப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். விடை தெரியாத பல கணக்குகளுக்கு தூங்கும்போது கனவில் விடை கண்டவர் அவர். பூஜ்ஜியத்துக்கு மதிப்பு இல்லை என கணித ஆசிரியர் சொன்னபொழுது பூஜ்ஜியத்தை ஒரு எண்ணுக்கு பின்னால் போட்டால் மதிப்பு வருகிறதே என கேட்டவர் ராமானுஜன். அப்போது அவருக்கு 10 வயதுதான் இருக்கும். கணிதத்தின் மீது அவருக்கு இருந்த ஈடில்லா ஆர்வத்தை விளக்க இதுபோன்ற பல சம்பவங்களை சொல்லலாம். அவரது நண்பரான சாரங்கபாணி ஒரு முறை கணிதத்தில் 45க்கு 43 மதிப்பெண் வாங்கியிருந்தார். ராமானுஜனோ ஒரு மதிப்பெண் குறைவாக வாங்கியிருந்தார். அதன் காரணமாக சாரங்கபாணியுடன் பேசுவதை நிறுத்திக் கொண்ட ராமானுஜன் கல்லூரி மாணவர்களுக்கான கணித புத்தகம் ஒன்றை விடாமல் படித்தார். அவ்வாறு படித்து படித்துதான் ராமானுஜன் கணிதத்தின் மீதான தனது தாகத்தை தணித்து கொண்டார். கும்பகோணம் அரசு கல்லூரியில் 3 முறை முயன்றும் ஆங்கிலத்தில் தேர முடியாத ராமானுஜன் சென்னை பச்சையப்பா கல்லூரிக்கு வந்தார். அதன் பின்னர் எண்ணற்ற நூல்களை படித்தார். சென்னை துறைமுகத்தில் எழுத்தராக பணியில் சேர்ந்த ராமானுஜன் கணித இதழ் ஒன்றில் பல்வேறு கணக்குகளை வெளியிட்டார். அதன் மூலம் பல்வேறு கணித குழுக்கள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்களின் அறிமுகம் அவருக்கு கிடைத்தது. அப்படித்தான் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வரை ராமானுஜன் புகழ் பரவியது. அந்த அறிமுகத்தை வைத்து கணித அறிஞர் ஹார்டி உடனே ராமானுஜத்தை கேம்பிரிட்ஜ் வரும்படி கடிதம் எழுதி அழைப்பு விடுத்தார். அங்கே பல ஆய்வுகளை செய்து புகழடைந்தார் ராமானுஜன். அவரின் திறமையை கண்டு வியந்து அவருக்கு இன்றைய முனைவர் பட்டத்துக்கு இணையான பட்டத்தை ட்ரினிட்டி கல்லூரி வழங்கியது. அவரின் கணித முடிவுகள் ஆய்லர் போன்ற கணித மாமேதைகளுக்கு இணையாக ஒப்பிடும் தரத்தில் இருந்தது என ஹார்டி கூறியுள்ளார். காச நோயால் பாதிக்கப்பட்ட ராமானுஜம் 33வது வயதிலேயே மரணமடைந்தார். கடல் கடந்து போனதற்காக ஜாதி விலக்கு செய்து வைத்திருந்த அவருக்கு இறுதிச் சடங்குகளை செய்யக்கூட மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. பத்திரிகை ஆசிரியர் ஒருவரின் முயற்சியால் அவரது இறுதிச் சடங்கு ஒரு வாராக நடைபெற்றது. வெறும் 6-7 பேர் மட்டுமே சுடுகாடு வரை சென்றார்கள். காலங்கள் கடந்தாலும் மேதைகளின் முடிவு அவலமாகவே இருக்கும் என்பது மீண்டும் மெய்ப்பிக்கப்பட்டது. அறிவு வெளிச்சத்தால் கணித உலகை பிரகாசமாக்கிய ராமானுஜ நினைவை போற்றுவோம்.